வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. காஞ்சிபுரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற தலம் அத்திவரதர் அப்படின்னு சொல்கிற வரதராஜ பெருமாள் கோவில். அந்த கோவிலில் வைகாசி உற்சவம் நடக்குது. அந்த உற்சவத்தில் இன்னைக்கு பகவான் யாழி வாகனத்தில் திருவீதி உலா எழுந்தருளி அனைத்து பக்தர்களுக்கும் அருள் பாலிக்கிறார். நம்ம அதை தான் பார்த்துட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வையம் போற்றும் வைகாசி உற்சவம் அப்படின்னு கேள்விப்பட்டுக்கிறீங்களே, அது நம்ம அத்திவரதர், அதாவது தேவநாத சுவாமி கோவில் காஞ்சிபுரம் தேவவரதர், அந்த கோவிலில் தான் நடக்குது. இன்றைக்கி யாழி வாகனத்தில் திருவீதி உலா வந்து அனைத்து பக்தர்களுக்கும் அருள் பாலித்து கொண்டே வருகிறார் பாருங்கள். பகவானுடைய அழகையும் அவருடைய நடை அழகையும் பார்ப்பதற்காகவே இங்கே மக்கள் கூட்டமாக கூடுறாங்க. அவரை சுமந்து கொண்டு வரும் பக்தர்களை பாருங்கள், கோவிந்தோ கோவிந்தோன்னு சரண கோஷத்தோடு வந்து கொண்டு இருக்கிறாங்க. அத்திவரதர் தேவராஜ சுவாமி கோவில் எங்கே இருக்குது? சின்ன காஞ்சிபுரம். அங்கிருந்து பெரிய காஞ்சிபுரம் வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு வழியாக சுற்றிட்டு மீண்டும் அவருடைய கோவிலுக்கே போகிறார். கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் பகவான் அனைத்து பக்தர்களுக்கும் காட்சியளித்து அனைத்து மக்களுக்கும் காட்சியளித்து கொண்டே செல்கிறார். மிகவும் பிரம்மாண்ட உற்சவம். நம்ம நிறைய உற்சவம் பார்த்துருப்போம். எல்லா கோவில்லையும் சில மாட வீதிகள் இருக்கும். அந்த மாட வீதிகள் வழியாக பகவான் வந்து அனைவருக்கும் அருள் பாலிப்பார். ஆனால் இந்த கோவிலோட மாட வீதி மிகப்பெரிய தூரங்க. எங்கேருந்து வந்து தொடங்கி எங்கேயோ போய் முடியுது. கண்டிப்பாக பகவான் போய் சேருவதற்கு 12 1 ஆயிடும் போல். அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாட வீதி வழியாக பகவான் அனைவருக்கும் காட்சி தந்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறார். பார்த்தீங்களா, வரதராஜர் தேவநாத சுவாமி எவ்வளோ கம்பீரமாக யாழி வாகனத்தில் அமர்ந்திருக்கார் பாருங்க. வழி நெடுகிலும் பக்தர்களின் வெள்ளத்தில் பகவான் நீந்தி கொண்டு தான் வந்தார்னு சொல்லணும். ஏன்னா மக்கள் பகவானை அந்த அளவுக்கு ஆரவாரத்தோடு வரவேற்று ஆரத்தி எடுத்து அவர்கிட்டேருந்து தேவையான ஆசையை வாங்கி கொள்கிறார்கள். என்ன கம்பீரமாக ராஜ அம்சத்தோடு இருக்கார் பாருங்க. சில பேருக்கு தான் அந்த ராஜகலை வரும். அதுபோல் பகவானுக்கு மட்டும்தான் அந்த ராஜகலை ராஜ அம்சம் வந்திருக்கு பாருங்க.
மக்கள் வெள்ளத்தை பாருங்கள். சாலை நெடுகிலும் அவரை வரவேற்க எவ்வளோ பெரிய கூட்டம் கூடியிருக்குன்னு. பகவான் இப்போ புறப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நேராக ஒரு மாட வீதியை முடிச்சிட்டாரு. மீண்டும் இன்னொரு மாட வீதி வழியாக முடித்து நேராக கோயிலுக்கு செல்வார். பகவான் முன்னாடி போகிறாரு. இங்கே பாருங்கள், பிராமணர்கள் எல்லாம் வேத மந்திரத்தை ஓதிக்கொண்டு பாசுரங்களையும் பாடிக்கொண்டு பின்னாடி வந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த உற்சவம் இருக்குது. நீங்கள் யாராவது இந்த உற்சவத்தை காணணும்னா நீங்கள் காஞ்சிபுரம் வரதராஜர், அதாவது அத்திவரதர் பெருமாள் கோவிலுக்கு வாங்க. இந்த பகவான் இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் விதவிதமான அவதாரங்களில் வடிவெடுத்து அனைவருக்கும் காட்சி தந்து கொண்டு மாட வீதியை சுற்றி கொண்டு வந்து கொண்டு இருப்பார். நீங்கள் வந்தீங்கன்னா இதை பார்க்கலாம். நன்றி நண்பர்களை, நம்ம மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.